அவர்களே வணக்கம்.
மேடம் அவர்களே வணக்கம்.
இந்த தியாகு ரொம்ப பிரச்சனை பண்றான் வெற்றி.
கொஞ்சம் ஓவராக தான் போகிறேன்.
அவனுக்கு முதல்ல கண்டனத்தை பதிவு பண்ணிடுவோம் இந்த நிகழ்ச்சியில.
ஆமாம்,
நிகழ்ச்சியில ஏதாவது குறை குற்றம்லாம் இருந்தா அதற்கு தியாகு தான் காரணம், சரியா?
பிஹைண்ட் the cameraman இருக்கக்கூடிய அவரோட காரணம் தான் எல்லாமே.
ஆமா, நல்லதுன்னா எங்க ரெண்டு பேருக்கும், நம்ம ரெண்டு பேருக்கும்.
ஸோ சொல்லுங்கள் மேடம், இந்த ஒரு வாரம் இருக்க நல்லதுன்னா நமக்கு ஆப்வியஸ்லி நமக்கு தான்
வெற்றி, நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம எல்லா டாப்பிக்கையும் பேசாம செலக்டிவா 1-2 பேசினா கொஞ்சம் டெப்த்தாகவும் பேச முடியும், முக்கியமான விஷயங்களையும் பேச முடியும் அப்படின்னு யோசிச்சேன்.
இன்டெப்த்தாக பேசலாம்.
அந்த மாதிரி நான் வந்து அமெரிக்காவில் 2 பரபரப்பு விஷயம் இந்த வாரம் நடந்திருக்கு வெற்றி.
ம்,
நம்ம அமெரிக்க அரசையும் பேச வேண்டிய தேவை இருக்கு.
அது தொடர்ச்சியாக பேசுகிறோமே.
ஆமாம், நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் பாட்காஸ்டர்ஸ் அப்படின்றது ஒன்று. அந்த மினசோட்டாவில் நடந்த ஷூட்டிங், அதில் 2 சர்ச்சில் நடந்த ஷூட்டிங், 2 குழந்தைகள் இறந்திருக்காங்க.
ம்,
17 பேர், 14 குழந்தைகள் உட்பட 17 பேர் காயமடைந்திருக்கிறார்கள்னு செய்திகள் வருது. ரொம்ப ஏன் அமெரிக்காவில் வந்து துப்பாக்கிகளை தடை பண்ணணும் அப்படின்ற கேம்ப் திரும்பவும் இந்த டைமும் அவங்க வந்து டெமோக்ராட்ஸ் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரியான வெப்பன்ஸை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியுமான்னு தெரில, பட் ரொம்ப ஒரு ட்வீட் இல்லை, த்ரெட்ஸில் பார்த்தேன் நான், ட்விட்டரில் இல்லை, த்ரெட்ஸில் வந்து our thoughts and prayers are with தெம்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு, ஏன்னா they were literally praying, அவங்க உண்மையிலேயே ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரியான ஒரு இது நடக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தேன். ஸோ உண்மையிலேயே பிரச்சனை என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை சரி செய்கிற அரசியல் உறுதி அந்த நாட்டில் இருக்கான்னு நமக்கு தெரியல. ஆனால் அது ஒரு பெரிய சிக்கலாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கவின் ஆணவ கொலையெல்லாம் நடந்தப்போ யாரோ வந்து இதே மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன், திருநெல்வேலி பக்கம்லாம் அருவாள் விற்கிறத தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வந்துச்சு. நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா வெற்றி?
அது நான் கேள்விப்படல. ஆனால் ஒரு டேட்டா சொன்னாங்க, கடந்த ஒரு 4 வருடத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் சுமார் 250 கொலைகள் நடந்திருக்கிறதா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ரிட்டாலியேஷன் கிளாஷ் அப்படிங்கிறது பயங்கரமாக நடக்கக்கூடிய ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்குது. அமெரிக்கா சொன்ன இன்சிடெண்ட்டோடு இதை கம்பேர் பண்ண முடியுமா தெரியல. ஏன்னா அமெரிக்கா ஆமாம் ஆமாம் இல்லை, அங்கே உள்ள ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, துப்பாக்கி வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது தங்களுடைய கான்ஸ்டியூஷனல் ரைட் அப்படின்னு அங்கே பேசுகிறாங்க.
பண்ண முடியாது, நான் ஒரு இதுக்காக சொன்னேன். ஆமாம்.
ஸோ அது வந்து தங்களுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிறாங்க. இரண்டாவது அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இந்த கன் லாபி இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
ஆமாம்,
இந்த துப்பாக்கி விற்பனையை வந்து முறைப்படுத்தணும், அதுக்கு இந்த லைசன்ஸிங் கொடுப்பதில் வந்து நிறையா செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு ரிஃபார்மேஷனுக்காக தான் நிறைய முன்னெடுப்பு செய்கிறாங்க. அதையே அவங்க வந்து தடுக்கிறாங்க.
தடுக்கிறாங்க.
ஸோ அப்போ என்னென்னா, முற்றிலுமாக இந்த தடை செய்யணும், விற்பனை தடை செய்யணும் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப பெரிய இதாக இருக்குது. அதுக்கு இடம் குறைப்பதற்கான என்ன வாய்ப்பு இருக்குன்னு முன்னெடுப்புகளே வந்து ரொம்ப தடை செய்கிறாங்க. ஸோ கன் லாபி அங்கே அந்த அளவுக்கு செயல்படுறாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து நீங்கள் வந்து காங்கிரஸில் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அவங்களோட நாடாளுமன்றத்துக்கு பேர் காங்கிரஸ் இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா அவங்க வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்க.
கேம்பெயின் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த மாதிரி ஃபண்டு தரக்கூடியதாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் தான் இருக்காங்க. அப்போ இவங்க இந்த மாதிரி ஃபண்டு வச்சு தான் நான் கேண்டிடேட்ஸை உறுதிப்படுத்தி அவர்கள் வெற்றி பெற முடியுது.
ம்.
ஸோ அப்போ அவங்க அங்கே பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி சார்போடு தான் அவங்க செயல்படணும்னு அவசியம் இல்லை. இண்டிபெண்ட் அவங்க செயல்படலாம்.
ம்.
நம்ம ஊர் மாதிரி வந்து கட்சி என்ன சொல்லுதோ அது கேட்டு செயல்படணுங்கிறது கிடையாது.
ஆமா.
அப்போ கட்சியினோட கொள்கைக்கு எதிராக அவங்க செயல்படலாம். ஸோ அப்போ வந்து துப்பாக்கி தடை செய்வேன்னு ஒரு பில் கொண்டு வராங்க அப்படின்னா அதுக்கு எதிராக வந்து வாக்களிப்பதற்கு அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அந்த லாபிங்கிறது அவர் செயல்பட முடியுது.
ம்.
ஸோ அது ரொம்ப அமெரிக்கன் Politics ஓட இரண்டும் கலந்த ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அங்கே அது.
ஆமா.
ஆனால் நம்ம இங்கே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த மாதிரி ஆயுதங்களினுடைய விற்பனை அதிகமாகுதா, அதை வந்து நம்ம வந்து முறைப்படுதும் கண்காணிக்கப்படணும் அப்படிங்கிறது இருக்குது.
ஆமா.
ரெண்டாவது, இந்த மாதிரி கொலை செய்வதற்காக பயன்படுத்த பிரத்யேகமான ஆயுதங்கள் செய்கிறாங்க. அது ஒன்று இருக்குது.
ஓகே.
நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் அப்படிங்கிறது பயன்படுத்துறதில்ல, அதுக்குன்னே பிரத்யேகமாக அவங்க இது பண்ணுறாங்க. கொஞ்சம் ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி இருக்கணும், இதாக இருக்கும். சில இதில் சில இதெல்லாம் முறைகள்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து கண்காணிக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, தென் மாவட்டம் ஏன் இப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ வந்து உங்களுக்கு வட தமிழகத்தில் வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க. இங்கே ஃபெர்டைலான லேண்டெல்லாம் அழிச்சிட்டு இங்கே சிப்காட் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சவுத்தில் இந்த மாதிரி முயற்சி பண்ணுறதில்ல. அங்கே வந்து உங்களுக்கு வற்றாத ஜீவநதி அப்படின்னு நம்ம வந்து தாமிரபரணி அப்படி பெருசாக சொல்ல முடியாது.
தாமிரபரணி சார்.
தாமிரபரணி ஸோ விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான நிலப்பகுதிகள் இருந்தாலும் வறண்ட பகுதிகளும் அதிகமாக இருக்குது. வேறு தொழிற்சாலைகள், அதாவது என்ன, அந்த ஜாதி இறுக்கத்தை உடைக்கின்றதுக்கான எந்த ஒரு பெரிய வேலைகளும் அங்கே வந்து பெருசாக வந்து நடக்கலை.
ம். நடக்கல.
ஸோ அதை பண்ணணும் அப்படிங்கிறத 80s கலவரம் வந்த போதில் மோகன் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனும் அதுவாக தான் இருந்துச்சு.
ம்.
ஜஸ்டிஸ் மோகன் கமிஷன் வந்து சொன்னால் இந்த பகுதி ரொம்ப பின்தங்கி போன ஒரு இதாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. அப்போ இதை வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு வகையில் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு அது இன்றளவு தொடருது அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
மோசமான. ஆமா. ஆமா. ம். சரி, நான் அமெரிக்கால 2 விஷயம் நடந்திருக்கு பரபரப்பான்னு சொன்னேன். ஒன்று இது, இன்னொன்று ஒரு நல்ல செய்தி.
ம்.
நீங்க Taylor Swift கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நீங்கள் ஏற்கனவே சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன்.
நானும் கடந்த வருடம் தான் அவங்கள பத்தி கேள்விப்பட்டேன். ஆனா ஒரு பயங்கரமான ஃபினாமினா இருக்காங்க. ஒரு பாடகர், பாடலாசிரியர், இப்படி பன்முகத்தன்மையோடு இருக்காங்க.
ம்.
பெரிய லெவலில் புகழடைஞ்சிருக்காங்க. இது சும்மா சாதாரண இது இல்லை. Taylor Swift வந்து அவங்களுடைய திருமணத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அதுதான் அமெரிக்கால இன்றைக்கு பரபரப்பாக இருக்கக்கூடிய விஷயம்.
இல்லை, அவங்க ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க Taylor Swift வந்து அவங்க singer.
அவங்க வந்து ஒரு singer Vetri, singer and song writer.
Okay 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 right fine.
அவங்களோட திருமண என்கேஜ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அந்த Instagram போஸ்ட்லேயே அவங்க வந்து your English teacher and your gym teacher are getting married அப்படின்றாங்க. தன்னை இங்கிலீஷ் டீச்சராக அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
ம். Okay okay.
நான் வந்து எந்த கான்டெக்ஸ்டில் Taylor Swift ஐ பற்றி கேள்விப்பட்டேன்னா, நம்ம இதை அதாவது அவங்க இவ்வளோ பெரிய ஃபினாமினா இருக்காங்கன்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அவ்வளவு பெரிய கிரேஸ் அவங்களுக்கு இருக்குது அப்படின்றதெல்லாம். கடந்த வருடம் யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் நடந்தப்போ ஒரு வழக்கமான சர்ச்சைகள்லாம் நிறைய வந்துச்சுல, அதில் வந்து இந்த ஜேடி வான்ஸ்னு துணை அதிபர் இருந்தார்ல, அவர் வந்து 2021 கொடுத்த ஒரு பேட்டி கடந்த வருடம் திரும்ப வைரலாகி அவர் கடுமையான கண்டனத்துக்கு ஆளாகினார்.
ம். ம் ம் ம். ம்.
2021 அவர் என்ன சொன்னார், நாட்டை ஆள்றவங்கெல்லாம் யாருன்னு பாருங்க, Kamala harris மாதிரி அந்த AOC மாதிரி சைல்ட்லெஸ் கேட் லேடிஸ் தான் நாட்டை ஆள்கிறார்கள்.
Less cat ladies.
இவங்க தான் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மிசரபிள் ஆக்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த தேசத்தையே மிசரபிள் ஆக்கணும்னு முயற்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்தாரு. அந்த பேட்டி கடந்த வருடம் வந்து திரும்ப வைரல் ஆகுது.
ம்.
கமலா ஹாரிஸை வந்து சைல்ட்லெஸ் கேட் லேடி அப்படின்னு அவர் குறிப்பிட்டது வந்து ரொம்ப கடுமையான, நிறைய பேர் அதுக்கு வந்து ஜெனிஃபர் ஆனிஸ்டன் மாதிரியான கலைத்துறையில் இருக்கிறவங்க கூட பெரிய அளவில் வந்து எதிர்வினையாற்றினாங்க. அந்த டைமில் வந்து ஒரு ஏஐ கேம்பெயின் வந்து
ம்.
Taylor Swift ட்ரம்ப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஏஐயில் ஏதோ பண்ணி அது ட்ரம்ப்போட ஆதரவாளர்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த டிபேட் ஒன்று நடக்கும் இல்லையா பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் அப்போ, அதை பார்த்துட்டு Instagram போஸ்ட் ஒன்று போடுறாங்க. இந்த மாதிரி நான் இந்த டிபேட்டை பார்த்தேன், என்னென்ன பிரச்சனைகள் அமெரிக்கா எதிர்கொண்டு இருக்கு, அதில் வந்து நம்முடைய வேட்பாளர்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் என்ன, இதெல்லாம் நான் பார்த்தேன். அதே மாதிரி என்னை சுற்றி ஒரு என்னை வைத்து ஒரு ஏஐ கேம்பெயின் நடப்பதையும் பார்த்தேன். ஆனால் அந்த பிரச்சனைகள் அடிப்படையில் வேட்பாளர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்கள் என்ற அடிப்படையில் என்னுடைய ஆதரவு வந்து கமலா ஹாரிஸ்க்கு தான் அப்படின்னு.
ம்.
ஏற்கனவே அவங்க இந்த அபார்ஷன் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஆதரவாக அமெரிக்காவோட ஸ்டாண்டை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு பெண்ணியவாதியாக தன்னை வந்து அடையாளப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, Taylor Swift வந்து என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படின்றது அந்த ஊரில் ஒரு பெரிய டிபேட் ஆகியிருக்கு.
ம். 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 ம்.
நிறைய இளைஞர்கள் வந்து அதோ அவங்க ஒரு
ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க இல்லை? ஓகே.
அதை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க அதை சைன் பண்ணும்போது your childless gate lady அப்படின்னு வந்து அவங்க சைன் பண்ணுறாங்க அந்த விஷயத்தை. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப அந்த டைமில் தான் நான் வந்து அவங்கள பற்றி, அதாவது நம்ம இன் பாசிங் நம்ம டெய்லர் ஸ்விஃப்ட்னு படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். பட் அந்த நேரத்தில் தான் அவங்க ரொம்ப நெருக்கமாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தோணுச்சு. அவங்க இவ்வளவு வெளிப்படையாக தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க. 35 வயசு தான் ஆகுது, அரசியலாக எவ்வளவு தெளிவோடு இருக்காங்க அப்படின்றது. அப்புறம் சைல்ட்லெஸ் கேட் லேடி அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு அவமானமாக சொல்கிறது, அதாவது கெரியர் ஓரியன்ட் விமனை வந்து இன்சல்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறது அப்படின்றதுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறே இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அதை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி கூட இருக்குது போல் இருக்கு.
ம். ம்.
1975 ஒரு டாக்குமெண்ட்ரி வந்திருக்கு, கிரே கார்டன்ஸ் அப்படின்னு யூடியூப்ல கூட இருக்குது. அந்த கிரே கார்டன்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து 2 பெண்கள், ஒரு அம்மாவும் ஒரு மகளும் வசிச்சிருக்காங்க பல வருடங்கள். அந்த அந்த பெரிய அவங்களுடைய பெரிய வீடு சிதிலமடைந்த நிலையில உள்ள பல பூனைகள், ரக்கூன்னு சொல்லக்கூடிய மிருகங்களோட அவங்க வசிச்சதை வந்து இந்த இது பதிவு பண்ணது. அவங்க ஜாக்லின் கென்னடிக்கு ரிலேட்டிவ். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஜாக்லின் கென்னடி ஹெல்ப் பண்ணி அந்த வீட்டை வந்து புதுப்பிக்கிறாங்க. அவங்க அம்மா இறந்த பிறகு மகள் வந்து அந்த வீட்டை வித்துடுறாங்க. ஸோ இந்த சைல்ட்லெஸ் கேட் லேடி அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக பெண்களை வந்து ரிடிக்யூல் பண்ணுறதுக்காக, ஹியூமிலியேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு டெர்மினாலஜியை Taylor Swift மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து அவங்கள கேட் லேடின்னு ஐடென்டிஃபை பண்ணி ரீக்ளைம் பண்ணாங்க. அது போன வருஷம் வந்து பெரிய அளவில் நடந்த ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்த்தேன். ஸோ அப்படி தான் வந்து அதுக்கு பிறகு அவங்க பார்த்தா அவங்க வந்து பெண்கள் தங்களுடைய உடல் மீது அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளுக்காக வந்து அவங்க பேசியிருக்காங்க. இந்த போஸ்ட்லேயே கூட அவங்க வந்து ஐவிஎஃப்க்கு ஆதரவா, இந்த மாதிரியான எல்ஜிபிடிக்கு ஆதரவான்லாம் அவங்க வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபாலோயிங், இந்துஸ்தான் டைம்ஸில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. எப்படி இந்தியாவில் வந்து அவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அது என்னவோ சொன்ன பேரா சோஷியல் ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறாங்க.
ம்.
அதாவது ஒரு நடிகருக்கும் ரசிகருக்கும் இந்த மாதிரி ஒரு ரசிகர் இருக்காருன்றதே நடிகருக்கு வந்து தெரியாது. ஆனால் அவங்க க்ளோஸாக ஃபாலோ பண்ணி அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை வந்து நெருக்கமாக உணர்றது, அந்த மாதிரியான ஒரு ஃபினாமினா அவங்க இருந்திருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க ஒரு 16 வயசுலேயே வந்துட்டாங்க, 35 வயசு ஆகுது. ஸோ அவங்க பாடுற பாடல்கள் அது மூலமாக அவங்களுக்கு மக்களுக்கு தெரியக்கூடிய அவங்களுடைய வாழ்வு அதெல்லாம் அதோட சேர்ந்து நாங்களும் வளர்றோம், அதனால் எங்களுக்கு அது ரொம்ப இன்டிமேட்டான விஷயம்னு சொல்கிற ஒரு பெரிய கூட்டம் வந்து அவங்களுக்கு இருக்குது. நம்ம ஊரை 2K kids நிறைய பேர் இருக்காங்க.
அதாவது இந்த 2K kids.
நம்ம ஊராக இருந்தால் அரசியலுக்கு வந்திருப்பாங்க.
அவங்க ஊர்லேயும் வந்துட்டு அரசியலுக்கு வந்த நடிகர்கள் இருக்காங்க இல்லைங்களா?
இல்லை, நல்ல ஆமாம்.
உண்மையில சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி தான் அது, தகவல் தான் வந்து மேடம். ஸோ அடுத்து இப்போ
நான் வந்து கேட்கணும்னு நினச்சேன் வெற்றி. நானும் அதை பற்றி நம்ம இந்த வாரம் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சோம்ல. நான் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் படித்தேன். அதுக்காக தான் வழக்கமாக வாட்ஸ்அப்பில் வந்து எந்த தரப்புலேருந்து வந்தாலும் அதை ஃபேக்ட் செக் பண்ணணும்னு நினச்சி தான் அவங்கக்கிட்ட பேசினேன். 2031க்கு சுப்ரீம் கோர்ட்டில் உச்ச நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக யார் வரணும்னு சொல்லிட்டு இப்போவே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாஜகவினர்னு. அது என்ன விஷயம் வெற்றி? அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள். உண்மையா?
இல்லை, அது உண்மைதான். அது உண்மைதான். வந்து உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான பிரிவு எது அப்படின்னு அந்த கான்ஸ்டியூஷனல் அசம்பிளியில் வந்து அம்பேத்கர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னது வந்து ஆர்டிகல் 32.
ம்
அந்த 32 தான் சோல் ஆஃப் the constitution அப்படின்னு சொன்னார். ஸோ சுப்ரீம் கோர்ட் அதனால தான் அந்த கான்சியன்ஸ் கீப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கான்ஸ்டியூஷனுடைய அந்த கான்சியன்ஸை வந்துட்டு பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டு தான் இருக்குது.
ம்
அந்த 32 தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு அதிகாரத்தை வழங்குகிறது. அந்த ரிட் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லுவாங்க.
ம்
ஒரு இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்படுகின்ற போது நீதிமன்றத்துக்கு நீங்கள் செல்லலாம் அப்படிங்கிற உரிமையை அந்த ஆர்டிக்கிள் தான் வழங்குது.
ம் ம்
32வது பிரிவு தான் வழங்குது. அதன்படி தான் சுப்ரீம் கோர்ட் வந்து செயல்படுது. ஸோ அப்படிப்பட்ட சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜஸை வந்து நியமிப்பதற்கான ப்ரொவிஷனுமே நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்குது. 124 அதை பற்றி வந்து பேசுது. இப்போ இந்தியா சுதந்திரம் பெற்ற காலகட்டத்திலேருந்து இந்த ஜட்ஜஸ் நியமனங்கள் அப்படி எப்படி நடக்குதுன்னா, அரசு தான் செய்வாங்க.
ம்
அரசு வந்து பரிந்துரைப்பாங்க. பிரசிடென்ட் வந்து அவர் கையெழுத்திட்டு அவரை வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு நியமிப்பாங்க. இந்த அப்போ கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் அந்த கான்ஸ்டியூஷனுமே அப்படி தான் சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமை எப்போ வந்து மாறுச்சுன்னா, எமர்ஜென்சி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜட்ஜஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
ம்
அப்போ எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஜட்ஜஸ் அந்த மாநிலத்தில் ஹைகோர்ட் ஜட்ஜஸாக இருப்பாங்க அப்படிங்கிறத, அப்புறம் ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் போகலாம் அப்படிங்கிறதா இருந்துச்சு.
ம்
ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸை வந்து என்ன பண்ணாங்க, எமர்ஜென்சி காலகட்டத்தில் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதிகள்லாம் வேறு மாநிலத்துக்கு மாற்ற ஆரம்பித்தாங்க.
ஓகே.
ஸோ அந்த இஷ்யூ வந்து நடந்துச்சு. அது ஒரு பெரிய இன்டர்ஃபரன்ஸாக இருந்துச்சு. அந்த ஒரு காலகட்டத்தில் தான் என்ன ஒரு முடிவு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் இருக்குன்னா அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அந்த மாநிலத்தையே சேர்ந்தவர் இருக்கக்கூடாது, வேறு மாநிலத்தை சேர்ந்தவர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பழக்கத்தையும் கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ அதன்படி தான் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாநிலத்தினோட ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருக்க முடியாது, வேற ஒரு மாநிலத்தை இருக்க முடியும் அப்படிங்கிற முறை இருந்துச்சு.
ம்
அப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது பெரியதாக இருந்துச்சு. அது ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ அந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக தீர்ப்பு கொடுத்தவங்களோட ஜட்ஜஸ்க்கான ப்ரொமோஷனுமே வந்துட்டு எலிவேஷன்ஸுமே வந்து நிறுத்தப்படுது. அந்த வகையில் தான் ஜஸ்டிஸ் கண்ணாவனுடைய அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிருக்க வேண்டியது. ஆனால் அவருக்கு ஜூனியராக இருக்கக்கூடிய ரே அப்படின்னு ஜஸ்டிஸை வந்து அவரை வந்து சீஃப் ஜஸ்டிஸாக மாற்றுறாங்க, இவர் ஓவர்லுக் பண்ணி. ஏன்னா இவர் வந்து அந்த கால அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது அரசுக்கு எதிராக இருந்தது அப்படிங்கிறதுனால வந்துட்டு அப்போ எமர்ஜென்சிக்கு எதிராக இருந்த சில ஜஸ்டிஸ்லாம் வந்து நிறைய பேர் பழி வாங்கப்பட்டாங்க.
ம்
அதற்கு பின்பாக வந்து பார்த்திங்கன்னா 1980s திருப்பி செகண்ட் டேர்ம் இவங்க வராங்க இல்லைங்களா, இந்திரா காந்தி வராங்க.
ம்
அந்த பீரியடில் திருப்பி இதே இஷ்யூ வருது.
ம்
ஏன்னா ஜனதாதளம்லாம் போனதுக்கப்புறம் திருப்பி வரும்போது வந்து சரி இந்த டிரான்ஸ்ஃபர் பவர் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட்டுக்கு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உச்ச நீதிமன்றத்தில் வருகின்ற போது இதுதான் வந்து ஜட்ஜஸ் கேசஸ்ன்னு சொல்லுவாங்க. First judges case SP Gupta case அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸான வழக்கு. அதில் முதல்ல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஆமாம் அரசுக்கு வந்து நீதிபதிகளை வந்துட்டு வேறு இடத்துக்கு பணியிட மாற்றம் செய்வதற்கான உரிமை இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ்க்கு அந்த பவர் இருக்குன்னு எழுதிடுறாங்க.
ஓகே.
ஸோ அது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஜட்ஜ்மெண்ட்டாக வந்து பார்க்கப்பட்டது. ஏன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் உங்களோட இண்டிபெண்டன்ஸாக உங்களுக்கு சரண்டர் பண்ணிடுறீங்க, அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு இது பண்ணிடுறீங்கிறது.
ம்
இந்த நிலைமை 1994 வந்து மாறுது. அப்போ Supreme Court's advocate on records association வந்து ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க.
ம்
அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றங்கள் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகளே அதை முடிவு செய்வாங்கன்னு ஃபஸ்ட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு பின்னாடி தான் இந்த கொலிஜியம் சிஸ்டம் அப்படிங்கிறது உருவாகுது.
ஓகே.
ஸோ உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையும் இந்த ஒரு பழக்கம் கிடையாது. நீதிபதிகளே நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது.
ஓ ஆ
அதனுடைய பின்னணி வரலாறு அப்படிங்கிறது இதுதான். அப்போ அந்த 94 அவங்க எடுத்த அந்த ஒரு முடிவு இருக்கு இல்லையா, அதாவது in consultation with the chief justice அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இது பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நீதிபதியை நியமிக்கின்ற போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் பிற இன்னும் ரெண்டு ஒரு மூணு நீதிபதிகளும் சேர்ந்து இவங்களை ஆலோசனை அடிப்படையில் தான் நீதிபதி நியமிக்க வேண்டும்னு சொல்லிடுறாங்க.
ம் ம் ம்
அப்படி தான் கொலிஜியம் சிஸ்டம் அப்படிங்கிறது. அப்போ பிரசிடென்ட் வந்து என்ன பண்ணுவாருன்னா, சீஃப் ஜஸ்டிஸ்ட்டை வந்துட்டு கேட்பார், இவங்களை அப்பாயிண்ட் பண்ணலாமா. சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அவர் கீழே கூடிய ரெண்டு ஜட்ஜஸ் சேர்ந்து ஒரு கொலிஜியம் ஒரு 3 பேராக சேர்ந்து முடிவு பண்ணி அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. அந்த வழக்கு அப்படிங்கிறது என்னென்னா 2015ஆம் ஆண்டு அந்த 3 பேருங்கிறது 5 பேராக மாறுது கொலிஜியம் சிஸ்டம்.
ம்
அப்போ என்னென்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு 5 பேர், நம்ம இங்கே சென்னை உயர் நீதிமன்றத்தில் இங்கே ஒரு 3 பேர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் வந்து நீதிபதிகளாக நியமிக்க, ஹைகோர்ட் நீதிபதிகளாக நியமிக்க வேண்டும் அப்படின்னு இவங்க ஒரு லிஸ்ட் அனுப்புவாங்க. மேலே அவங்க இது பண்ணுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த 5 பேரை முடிவு பண்ணுவாங்க. மாநிலத்திலேருந்து யார் அது எப்படி இருப்பாங்கன்னா, ஆல்ரெடி சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கிறவங்க அல்லது ஹைகோர்ட் ஜட்ஜஸாக இருக்கிறவங்க அல்லது 10 வருஷம் சுப்ரீம் கோர்ட்லேயே ஹைகோர்ட்லேயே ப்ராக்டிஸ் பண்ண அட்வொகேட்ஸ், இதில் யாரை வேணால் அவங்க தேர்ந்தெடுக்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டதில் இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 25ஆம் தேதி வந்து கொலிஜியம் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க, ஒரு 2 நீதிபதிகளை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு.
ம் ம் ம்
ஒருத்தர் வந்து குஜராத்தை சார்ந்து இருக்கக்கூடிய இப்போ ஒடிசாவில் வந்துட்டு தலைமை நீதிபதியாக இருக்காருன்னு நினைக்கிறேன் வந்து பஞ்சோலின்னு சொல்லிட்டு விப்பல் மனுபாய் பஞ்சோலியா, அவர் குஜராத்தை சேர்ந்தவர்.
ம். ஓகே.
அவரையும் இன்னொரு நீதிபதியும் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேட் பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளாக வந்து கொண்டு வராங்க. இந்த கொலிஜம் நான் சொன்னேன் இல்லைங்களா, 5 பேர் தலைமை நீதிபதி, அப்புறம் senior most 4 supreme court judges, இவங்க சேர்ந்தது தான் இந்த 5 பேர் தான் கொலிஜம்.
ம். ம்.
அதில் நாகரத்னா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு டிசெண்டிங் ஒப்பீனியன் கொடுக்குறாங்க.
ஆ.
அதாவது கடந்த மே மாதம் இதுக்கான கூட்டம் நடந்திருக்கு.
ஆமா.
அந்த கூட்டத்தில் அந்த கமிட்டி கொலிஜம் டிஸ்கஷனில் என்ன சொல்கிறாங்க, ஆல்ரெடி இவரை வந்து இந்த ஏன் வந்து குஜராத்லேருந்து ஒடிசாவுக்கு இவரை மாற்றினாங்க என்பதற்கான ரீசன்ஸை வந்து கேட்குறாங்க. ஆல்ரெடி இவருக்கு அகேன்ஸ்டாக சில இதெல்லாம் சொல்லியிருக்கு, மற்ற ஜட்ஜஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்களே, அதனால் அதெல்லாம் என்ன மினிட்ஸ்லாம் கேட்டுட்டு இவரை வந்து எலிவேட் பண்ணக்கூடாது, அது கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆகும் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஆல்ரெடி குஜராத்தை சேர்ந்திருக்கக்கூடிய 2 நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறாங்க. அப்போ இவர் 3வது நீதிபதியாக வர்றாரு, நம்பர் 1. அப்போ என்னென்னா, இப்போ அஸ்ஸாம், ஒடிசா, இந்த மாதிரி நார்த் ஈஸ்ட்லாம் இருக்கலாம், அங்கேருந்து ஒரு நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் இல்லை. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 நீதிபதிகள் இருக்காங்க.
ஓகே.
பஞ்சாப் ஹரியானாலேருந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க. அப்படி வேறு வேறு மாநிலம். ஆனால் 3 பேர் இருக்கக்கூடியது குஜராத்தில் தான் இருக்காங்க.
ம்.
அலகாபாத்லேருந்து ஒரு 3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ மற்ற ஹைகோர்ட்ஸுக்கு பிரதிநிதித்துவம் நீங்கள் கொடுக்கல. இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட், அலகாபாத் ஹைகோர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஹைகோர்ட்ஸ்.
ம்.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் 75 ஜட்ஜஸ் இருக்காங்க.
ம்.
அலகாபாத் ஹைகோர்ட்டில் கிட்டத்தட்ட 100 பேர் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 உச்சநீதிமன்ற நீதிபதி, ஒரு தலைமை நீதிபதி கொடுக்கணுங்கிற ஒரு ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் இங்கே இவங்களுக்கு 3 பேர் கொடுக்கறது அதிகம்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து அவங்க அந்த டிசைனிங் ஒப்பீனியன் கொடுக்குறாங்க. ஆனால் இதில் பின்னணியாக இருக்கக்கூடிய ஒரு காரணம் என்னென்னா, பர்திவாலான்னு இப்போ ஒரு ஜஸ்டிஸ் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கார். அவர் எப்படிப்பட்டது, அவரும் குஜராத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
அவர் குஜராத் ஹைகோர்ட்டில் இருக்கும்போது வந்து இந்த நாட்டினுடைய சாபக்கேடுகள் 2, ஒன்று கரப்ஷன், இன்னொன்று ரிசர்வேஷன் எழுதினவர் ஜட்ஜ்மெண்ட்டில்.
ஐயய்யோ! ஆ.
அது பயங்கர கண்டனத்துக்குள்ளானது. அவருக்கு மேலே இம்பீச்மெண்ட் கொண்டு சொன்னதுக்கப்புறம் அவர் அந்த வேர்டை விட்ரா பண்ணுறார்.
ஓகே.
அவர் வந்து ஆல் இண்டியா சீனியாரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 44வது இடத்துல இருந்தார். அவருக்கு மேலே 40 ஜட்ஜஸ் சீனியரிட்டியில் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அவர் சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போனாங்க. இதே மாதிரி தான் கொலிஜியம் சொல்கிறாங்க. அடுத்த நாளே அவரை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க.
ம்.
இங்கேயும் இதுதான், 25ஆம் தேதி வருது, அடுத்த நாளே ஆர்டர் பண்ணி இன்றைக்கி அவர் ஸ்வாரின் பண்ணிட்டார். இப்போ அவர் சுப்ரீம் கோர்ட் நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவர் supreme court judge.
ஐயய்யோ! பயங்கரமா இருக்கே வெற்றி இது.
பஞ்சோலி வந்து இப்போ supreme court judge ஆகிட்டார், ரைட்டுங்களா?
ம்.
இதில் என்னென்னா, பர்திவாலா இருக்காருங்களா, பர்திவாலா வந்து 2030 வரைக்கும் அவருக்கு ரிட்டைர்மெண்ட் இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the judges 1-2 பேர், ஒரு 3 பேரை தவிர்த்து மீதி எல்லாருமே வந்து 2027லேருந்து 27, 28க்குள்ளே ரிட்டையர் ஆயிடுறாங்க. ஸோ 28ல் பர்திவாலா வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய சிஜேஐ வருவார், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வருவார்.
ம்.
அதாவது ரிசர்வேஷன் இந்த நாட்டினுடைய சாபக்கேடுன்னு சொன்ன அவர் வந்துட்டு சீஃப் ஜஸ்டிஸாக வந்து 2028 வருவார். 2030 வரைக்கும் அவர் இருப்பார்.
ஓகே, அதுக்கப்புறம் இவர் வந்துடுவார்.
ஆமாம், 2031 சில இவருக்கு பின்னாடி கூட சில ஜட்ஜஸ் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பேர் சீஃப் ஜஸ்டிஸாக இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி 2032 இவர் வராரு இல்லைங்களா, நம்ம பச்சோலி வரால, இவர் வந்துட்டு 2033 வரைக்கும் இருப்பார்.
அதாவது இப்போ 2029 ஒரு தேர்தல் நடக்கும், அதுல ஒருவேளை பாஜக தோத்துதுன்னா கூட உச்சநீதிமன்றம்ன்றது பாஜக ஆதரவா செயல்படக்கூடிய வாய்ப்புகள்
கண்டினியூஸாக வந்துட்டு இந்த ஐடியாலஜி இருக்கக்கூடிய அதுக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதிகளாக தொடர்வார்கள்.
அப்பா.
அப்போது 2033 வரைக்குமே வந்துட்டு யார் தலைமை நீதிபதியாக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தை சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நபர்கள் தான் இருப்பாங்க. இவர் ஃபஸ்ட்டு வந்துட்டு பர்திவாலா இருப்பார். பர்திவாலாக்கு அடுத்து இடையில யாராச்சும் ஒருத்தர் கொஞ்சம் ஒரு 6 மாதம் சின்ன டேர்ம்ஸ்க்கு இருக்கலாம். அடுத்த டேர்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்துடுவார், இது பஞ்சோலி வந்துடுவார். இவர் வந்து 2033 வரைக்கும் இருப்பார். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த 2028க்கு உள்ளாக நிறைய ஜட்ஜஸ் வந்து ரிட்டையர்ட் ஆகிறாங்க. அப்போ அதில் இன்னும் நியமனங்கள் நடக்கும். அப்போ இந்த நியமனங்களில் அடுத்தடுத்து யார் இன்னும் சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வராங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் பொறுத்த வரைக்கும் இது இப்படி இப்போ கொலிஜியம் பொறுத்த வரைக்கும் நாங்களே தேர்ந்தெடுக்க, இதுலேருந்து ஒரு ஓப்பன்னஸ் இல்லை, ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அப்போ இந்த டிசெண்டிங் நோட் வந்து பப்ளிக் டொமைனில் இருக்குல்ல, அது இன்னைக்கு பப்ளிக் டொமைனில் கிடையாது. நாகரத்தின சொன்னால் டிசெண்டிங் ஒப்பீனியன் பப்ளிக் டொமைனில் கிடையாது. கொலிஜியம் ரெண்டே லைன் தான் எடுத்திருக்காங்க. இவங்களை நாங்கள் செலக்ட் பண்ணிருக்கோம்னு எழுதியிருக்காங்க. அந்த ரீசனிங் வந்து அவங்க கொடுக்கல. முன்னாடி வந்து ரீசனிங் கொடுப்பாங்க, இப்போ ரீசனிங் வந்து கொடுக்கல. என்ன அடிப்படையில் அவருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது. நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜான் சத்தியன்னு சொல்லிட்டு அவரை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு எலிவேட் பண்ணுவதற்கான கொலிஜியம் ரெக்கமெண்ட் பண்ணிருச்சு. சுப்ரீம் கோர்ட் கொலிஜியம் ரெக்கமெண்ட் பண்ணிருச்சு. ஆனால் ஐபி ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, இவர் மோடிக்கு எதிரான ஒரு இதை வந்துட்டு ரீஷேர் பண்ணியிருக்காரு, ஒரு போஸ்டிங்கை ரீஷேர் பண்ணார், ஒரு நோட் போட்டாங்க. அதனால அவர் கடைசி வரைக்கும் அவருக்கு வந்துட்டு போஸ்டிங் கொடுக்கவே இல்லை.
அப்பா.
அதுவே வந்துட்டு இவங்க விக்டோரியா சொல்லிட்டு அவங்க வந்து பாஜகனுடைய அட்வொகேட் பிரிவில் இருந்தவங்க, அவங்க வெளிப்படையாக அந்த அரசியலை பேசியிருக்காங்க.
ஆமா, இப்ப மகாராஷ்டிரால ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆயிருக்காங்களா
நம்ம ஊர் ஹைகோர்ட் ஜட்ஜில் இருக்காங்க, இங்கே விக்டோரியா இருக்காங்க.
இங்க? ஆனா மகாராஷ்டிராலயும் இப்ப சமீபத்துல ஒண்ணு வந்துச்சு.
மகாராஷ்டிரா இப்போ வந்திருக்காங்க, ஒன்று வந்துட்டு இது முன்னாடி, அதுக்கு முன்னாடியே வந்து இது நடந்தது. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு இதே மாதிரி அப்ஜெக்ஷன் சொல்லும் போது வந்துட்டு அதெல்லாம் கண்டுக்கல, அவங்க ஜட்ஜஸ் ஆக்குறாங்க. அப்போ என்னென்னா எந்த சார்பு நிலையில் இருக்கிறேன், இது இவர் இத்தனைக்கு வந்து இவராக போஸ்ட் போடலை, இன்னொரு ஷேர் பண்ணுறாரு, அவ்வளோதான். ரெண்டாவது இவர் பேர் ஜான் சத்யன் இல்லைங்களா? ஸோ அதனால் இவருக்கு அந்த இது கிடைக்கல. ஜஸ்டிஸ் முரளிதரன் டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்கார். டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்கும்போது அவர் வந்து அங்கே கலவரம் நடக்கும்போது டிஜிபி கூப்பிட்டு வார்ன் பண்ணி இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க சொல்றாரு. அன்றைக்கி நைட்டே அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
அவரை சீஃப் ஜஸ்டிஸாக மாற்றி வேறு மாநிலத்துக்கு அன்றைக்கி நைட்டே மாற்றுறாங்க.
ஓகே.
மறுநாள் நீங்கள் இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு ஆர்டர் போடுறாரு, ரிப்போர்ட் கொடுங்கன்னு நைட்டே அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அவரை சீஃப் ஜஸ்டிஸாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போடணும்னு சொல்லிட்டு கொலிஜியம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுது. ஆனால் அவர் வந்து இது பண்ணவே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸாக வந்து ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக ராஜா இருந்தார். அவர் மாதிரி நிறைய அலிகேஷன்ஸ் இருந்துச்சு. கொலிஜியம் வந்து அவரை வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் கவர்மெண்ட் செய்யவே இல்லை.
பா.
ஸோ அப்போ இது நான் சொல்லக்கூடிய உதாரணங்கள் எல்லாமே சமீப காலத்தில். அப்போ தொடர்ச்சியாக வந்து அப்போ என்னென்னா, நீதிபதிகள் நியமனத்தில் பொறுத்த வரைக்கும் அவர்கள் செயல்பாடு எப்படி நியமிக்கப்படுறார்கள், எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, அவங்க செயல்படுங்க, ஒரு பெரிய டிரான்ஸ்பரன்சி, ஒரு அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது இன்றளவிலும் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குள்ளாக தான். இது கடந்த காலங்களில் அந்த நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் பண்ணாங்க. அதில் போதாமைகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஆனால் சுப்ரீம் கோர்ட் அதை வந்து குவாஷ் பண்ணிட்டாங்க. அது கிடையாது, ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அதில் வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்குதா அப்படிங்கிற இன்னும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸாக இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆல்ரெடி ஜட்ஜஸாக இருந்திருப்பாங்க, அப்படி தான் இருந்திருக்காங்க. அப்போ வந்து எல்லாருக்குமான ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்குது.
ம்.
அதை தாண்டி எந்த கருத்து உள்வாங்கி கொண்ட நபர்கள் இதில் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நீட் அப்படிங்கிறது இருக்குல்ல, நீட் வந்து உச்சநீதிமன்றத்தில் அல்தமாஸ் கபீர் இருக்கும்போது காஷ் பண்ணுறார், நீட்டை செல்லாதுன்னு சொல்கிறார்.
ம். ம்.
ஆனால் அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ரிவ்யூ அப்ளிகேஷன் போட்டு அந்த வழக்கில் டிசெண்டிங் ஒப்பீனியன் கொடுத்த ஜட்ஜை உட்கார வச்சு அதே நீட்டை வந்து செயல்படுத்துங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் இப்போ செயல்பட்டு வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அப்போ நீதி பரிபாலனை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அதிக நேரத்தில் நமக்கு ஒரு கேள்விக்குள்ளானதாக இருக்குது. அப்போ நீதிபதிகளோட அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இது என்னென்னா கோர்ட்டே சொல்லிருச்சுப்பா அப்படின்னு ஒரு இது பண்ணுறது இருக்குல்ல, கோர்ட்டே சொல்லிருச்சு ஏன் இது பண்ணுறீங்க?
ம். ம்.
இப்போ தூய்மை பணியாளர்கள் என்ன சொன்னாங்க, கோர்ட்டே சொல்லிருச்சு அது மீறி தான் நீங்கள் வந்து போராடுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அப்போ இந்த ஒரு பின்னணி அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனை. அதனால் இந்த ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது. இதை மோர் டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு டெமோக்ராட்டாக இது எப்படி வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் தொடர்ச்சி அது குறித்தான விவாதங்கள் தேவை அப்படின்னு நினைக்கிறோம். ரொம்ப நம்ம பரவலாக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஆ.
ஏன்னா நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கும்.
இருக்கணும்.
கொலிஜியன் சிஸ்டத்துக்கு நிச்சயமாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம கொண்டு வந்து தான் ஆகணும். அதாவது பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் இருந்தாலுமே வந்துட்டு அது இல்லாமல் வெளிப்படைத்தன்மையாக இருக்கிற எல்லாருக்குமான ஒரு ரெப்ரஸன்டேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நீதி. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வந்து ஒரு சதன் பெஞ்ச் கேட்குறோம், சுப்ரீம் கோர்ட் சதன் பெஞ்ச், அதை இன்னும் தரமாட்டுறாங்க.
ஓகே. ஆ.
நீங்கள் நினைங்க பாருங்க, எதாக இருந்தாலும் நான் வந்து சுப்ரீம் கோர்ட்னா டெல்லிக்கு போகணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா?
டெல்லிக்கு தான் போணும். ஆ.
அது ரொம்ப காஸ்ட்லியான எல்லாருக்கும் வந்துட்டு இல்லை.
ஆமா.
அப்போ நீதி பரிபாலனை எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னா அது ரொம்ப இலகுவாக்கணும்ல, அதற்கு கூட தயாராக இல்லாத இடத்துல தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
ஸோ இந்த அரசியல் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேச வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
பயங்கரமா ஒரு திகில் கதையை கேட்ட மாதிரி இருக்கு. ஆக்சுவலா என்ன ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லரை கேட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, அந்த ஜட்ஜ் ஒருத்தர் இறந்து போனார்ல, அந்த கதையெல்லாம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த அமித்ஷா வழக்கை விசாரித்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வந்து மருமகன் இறந்து போகிறார் இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
ஹைகோர்ட்டில். அதுவுமே அந்த அந்த கேஸுமே ரொம்ப இதாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது.
லோதாவா அவர் பேரு?
லோகிதா.
லோதா.
ஆமாம், அது ஹைகோர்ட் ஜட்ஜ்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா.
ஆமாம், ஆமாம் வந்துட்டு அவர்.
அத பத்தி ஒரு தடவ பேசுவோம்.
ஆமாம், நிச்சயமாக நிறைய இந்த மாதிரி பேச வேண்டியது இருக்கிறது.
ஆமா. நான் வந்து ஆக்சுவலா சொல்லணும்னு நினைச்சு விடுபட்டது வந்து சைல்ட்லெஸ் கேட் லேடில அத ஒரு டேர்மா யூஸ் பண்றாங்கல்ல. அதாவது குடும்பத்தை விட கெரியரை முக்கியமா நினைக்கிற பெண்களை வந்து இப்படி கூப்பிடலாம்.
ம் ம்
இப்போ ஜெனிஃபர் அனிஸ்டன் அதை பற்றி பேசும்போது அவங்களோட ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் பத்தியும் பேசுறாங்க. நான் என்ன குழந்தை பிறக்காமல் நான் பட்ட கஷ்டத்தை பத்தி அவங்க சொல்றாங்க. அப்போ அது பெண்களுக்கு மட்டுமே எப்பவுமே இது, நான் அது வந்து இங்கே இருக்கக்கூடிய சமூகத்துல மட்டும்தான் அப்படி நடக்குது. ஏதாவது ஒரு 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 பேரை வந்து பெண்களுக்கு வச்சிட முடியும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த அப்படின்னு நினைக்குதுன்னா, அமெரிக்காலையும் அப்படிலாம் பண்றாங்க ஒட்டுமொத்த. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ட்ரம்ப், உங்க தலைவர் ட்ரம்ப், எலான் மஸ்க், இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கக்கூடிய ஆண்களுக்குன்னு ஏதாவது ஒரு பேர் இருக்கா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை.
ம்
ஆனா தன்னை வந்து வெளிப்படையா வரக்கூடிய அதிகாரத்தை வந்து கைப்பற்றணும்னு நினைக்கக்கூடிய வெரி ரைட் சென்ஸ், எங்களுக்கான உரிமையை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கக்கூடிய பெண்களுக்கு வந்து உடனடியா வந்து சைல்ட்லெஸ் கேட் லேடி, மிசரபிளான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க, குடும்பத்தை கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் இல்லை, அதை அவங்கள வந்து கிளப் பண்ணி அதை வந்து ஒரு அடையாளமாக்குதல் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுல, இந்தியாவில மட்டும் இல்லை, உலகம் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு விஷயமா இருக்குன்றதுனால தான் முக்கியமா அதை இங்க டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அது உண்மைதான். கம்பேரிட்டிவ்லி வந்து யூரோப்பை விட வந்துட்டு அமெரிக்கா இந்த விஷயம் மோசமாக தான் இருக்குது.
ஆமா.
அமெரிக்கா பயங்கர ஆர்த்தடாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டியாக தான் இருக்குது. அதாவது அவங்க பொது வழியில்.
இல்லைன்னா ட்ரம்ப் திரும்ப ஜெயிக்க வச்சிருப்பாங்களா இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில்?
<laughs> ஆமா. அது அந்த அவர் அந்த எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்க வந்து அந்த மதம் சார்ந்தோட தான் வந்து பேசுறாரு. அதே நேரத்தில வந்து அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு பொலிட்டிஷியனா வரும்போது வந்துன்னா, ஒரு குட் ஃபேமிலி மேனா எப்படி இருக்கணும்? ஒரு ஒரு குட் விமன்னா எப்படி இருக்கணும்? குழந்தைகள டேக் கேர் பண்ணிக்கணும், வீட்ட டேக் கேர் பண்ணணும். இந்த மாரி நம்ம ஊர்ல சொல்லக்கூடிய அந்த பெண்களுக்கான ஒரு இலக்கணம் அப்படின்னு நம்ம வரைய வச்சிருக்கலாம். அது கிட்டத்தட்ட எல்லாமே அப்படி தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இதுலேருந்து அவங்க ரொம்ப அளவுக்கு ஒண்ணும் வேறுபாடு இல்ல. ஸோ அது நாம அமெரிக்கா நினைக்கிற மாரி ரொம்ப அது பெரிய ஒரு முற்போக்கான ஒரு சமூகமாக இல்ல.
வெளியில வரல, சமூகம்லாம் இல்ல, முன்னேறிய சமூகம்.
இல்ல. அத வந்து அதாவது விஞ்ஞான வளர்ச்சி வந்து போய் நிறைய போய் சேர்ந்திருக்கவில்லை. அது அந்த அதுக்கேற்ற அளவுக்கான இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளும் அது ஒரு ஏன்னா அது வந்து ரொம்ப துல்லியமா அவங்களுடைய அரசியல் அதில பண்றாங்க. ஏன்னா அவங்க அவங்க இந்த இந்த மக்களை இப்படி தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற நான் ஒரு அரசியல் இதுவுமே இருக்குது. அதோடு சேர்த்து தான் வந்து ஏன்னா அமெரிக்காவுடைய குளோபல் Politics ஏ வந்துட்டு சோவியத் யூனியன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் வளர்த்து விட்டாங்க. அதனோட விளைவுகள் தானே இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்குறோம் நிறைய நாடுகளில் வந்துட்டு. ஸோ அவங்களுக்கு இந்த பட்டி
அதனாலதான் Taylor Swift மாதிரியான குரல்கள் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமா தோணுது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபேன் பேஸ்க்கு உலகம் முழுக்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அவங்க பாட்டுக்கு அவங்களோட ஆல்பமை விற்கிறது, தன்னை இது பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் அரசியல் ரீதியாக சில விஷயங்களுக்கு நிற்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம பரிதாபங்கள் சேனலில் பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி.
ம், ம்.
எனக்கு அதுதான் அந்த மிஸ் ரேச்சல்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்கான ஒரு சேனல். ஒரு ரேச்சல்ன்றவங்க வந்து குழந்தைகளோட பாடல்கள் பாடுறது இல்லை விளையாடுறது இந்த மாதிரி பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக அவங்களோட சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா காசா உட்பட போரில் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைங்களுக்காக பேசிக்கிட்டே இருக்காங்க. இதனால எனக்கு ஃபாலோவர்ஸ் போனாலும் பரவாயில்ல, நான் இதை பற்றி பேசுவேன், ஏன்னா நான் குழந்தைங்களுக்கான கண்டென்ட் பண்ணுறேன், அப்போ எப்படி நான் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைங்களை பற்றி பேசாமல் இருக்கிறது அப்படின்றாங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப எனக்கு கடந்த வாரத்தில் நான் பார்த்த ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அது நீங்கள் இது சொல்லும்போது எனக்கு நான் ஒரு கிரேட்டா துன்பர்க் இருக்காங்களா, அவங்க வந்து கிளைமேட் சேஞ்சுக்கு அகேன்ஸ்டாக பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பயங்கரமாக மீடியா இது கிடச்சிது.
ம். ம்.
ஆனால் பாலஸ்தீன் பிரச்சனை இப்போ வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாக அவங்க வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி அவங்களுக்கு மீடியா பயங்கரமாக இருட்டடிப்பு செய்யுது.
ஆ.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேசிட்டு தான் செயல்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களை பற்றின எந்த செய்திகளுமே இப்போ வராமல் இருக்கு இல்லைங்களா?
வரதில்லை. ஆமாம்
ஸோ அந்த இது இருக்குது. ஸோ அதையும் மீறி அவங்க வந்து செயல்படுறாங்களா? ஸோ மீடியாவுடைய பயஸ் அப்படிங்கிறதுமே இந்த இடத்துல நம்ம வந்து சுட்டிக்காட்ட
ஆமாம். அதனால தான் இந்த மாதிரியான தனிப்பட்ட இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்களே, ரேச்சல், மிஸ் ரேச்சல் சேனல் நடத்துகிற ரேச்சல் மாதிரியானவர்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது.
முக்கியமானது.
இந்த வாரம் நான் கவிதையெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல விஜய். அடுத்த வாரத்துல இருந்து ஒழுங்காக கவிதையோடு வருகிறேன்.
ஸோ நோ, மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் மக்களுக்கு. ஓகே மேடம், நன்றி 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 நன்றி
நன்றி, நன்றி விஜய். நல்ல நல்ல தகவல் கொடுத்தீங்க, முக்கியமான தகவல் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.